Hi guys, welcome to Mister Batti Tamilan YouTube சேனலுக்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கு நாங்கள் ஒரு புதிய காணொலியூடாக நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு என்ன காணொலி என்றால், கத்தாரில் இருக்கிற ஒரு கடை ஒன்றுக்கு தான் நான் போயிருக்கிறேன். அந்த இடத்துக்கு நான் போய் வந்திருக்கிறேன். அந்த அனுபவத்தை தான் உங்களுக்கு தா காட்ட இருக்கிறேன். என்னடா எல்லாரும் கத்தாரில் இருக்காங்க, கடைன்றது பொதுவான ஒரு விஷயம்தான். அங்கே என்ன விசேஷமாக இருக்குன்றால், கத்தார்லேயே ஒரு ரியால் தொடக்கம் இருபது ரியாலுக்குள்ள இருக்கிற பொருட்கள் மட்டும் விற்கிற கடை தான் அந்த கடை. அங்கே உண்மையிலேயே நான் போயிருந்தேன். நிறைய விதமான பொருட்களை நான் அங்கே கண்டிருந்தேன். நான் ஸோ ஒரு ரியால்ன்றது இந்திய அமௌண்ட்டுக்கு எண்பத்தி ஒரு ரூபா போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இருபது ரியால் என்றால் ஆயிரத்தி அறுநூற்றி சொச்சம் அப்படி எதுவும் வரும். கீழே நான் கட்டாயம் தாரேன் அவ்வளவு இந்திய ரேட்டுண்டு. ஸோ இதுக்குள்ளே இருக்கிற பொருட்கள் விற்கின்ற ஒரு கடைக்கு தான் நான் போயிருக்கிறேன். ஸோ இது ஒரு புதிய காணொளி, உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். ஏனென்றால் கத்தாரில் எல்லா இடத்துலையும் இல்லை, இப்போ ஒரு சில இடங்களில் முதல் முதலாக இந்த இடத்துல தான், இந்த கடை தான் முதல் முதலாக கத்தாரில் ஓப்பன் பண்ணவங்க. கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு முதல் ஓப்பன் பண்ணவங்க. இப்போ ஒரு ரெண்டு மூன்று கடை இதை போல் வேறு நிறுவனங்களால் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நான் போயிருக்கிறது கத்தார்லேயே முதல் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ரியால் தொடக்கம் இருபது ரியால் வரையிலான பொருட்கள் வாங்குகிற கடைக்கு தான் நான் போக போகிறேன். அங்கே என்ன பொருட்கள் இருக்குது, எவ்வளவு பெருமதியான பொருட்கள், இது எவ்வளவு வேர்த்தான பொருட்கள் இந்த பெருமதிக்குன்றதை நான் பார்த்த இருக்கிறேன். ஸோ முதல் முதலாக எங்களோட மிஸ்டர் பட்டி தமிழன் யூடியூப் சேனலுக்கு நீங்கள் வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட சப்போர்ட்டுகளை தொடர்ந்து எங்களோட தாங்க. தொடர்ந்து வீடியோவில் இணைஞ்சிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இருக்கிற இடத்துல இருந்து இந்த இட இந்த ஒன் டு டுவெண்ட்டி ஷாப்புக்கு நான் மெட்ரோ மூலம்தான் போயிருந்தேன். நான் மெட்ரோவில் மத்தார் கதீம், அதாவது மெத் ரெட் லைனில் நீங்கள் ஏறினீங்களா இருந்தால் மத்தார் கதீம் மெட்ரோ ஸ்டேஷனில் இறங்கி நீங்கள் அண்டர் கிரவுண்டால் ஆப்போசிட் சைட்டில் வந்து ஏறும்போது மெக்டோனருக்கு கொஞ்சம் அருகாமையில் தான் இருக்குது. அதாவது நீங்கள் அங்கேருந்து வழியில் இறங்கும்போது ஃபேமிலி ஃபுட் சிட்டி இருக்குது. அந்த சைட்டில் நீங்கள் வந்தீங்களா இருந்தால் மெக்டோனர் சைட்டில் நீங்கள் ஒரு ஐம்பது மீட்டர் நடந்தீங்களா இருந்தால் இந்த ஷாப் அமைஞ்சிருக்கு. இலகுவாக வரக்கூடிய வசதிகள் இருக்குது உங்களுக்கு மெட்ரோ மூலம். ஸோ நான் மெட்ரோ மூலம் போயிருந்ததால் இந்த ஷாப்புக்கு இலகுவாக நான் போயிருந்தேன். நான் ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், மெட்ரோவில் பயணிக்கிறதுக்கு ஒரு வழி பயணத்துக்கு இரண்டு ரியால் தான் அறவிடுறாங்க. ஸோ அது போக வர எங்களுக்கு நாலு ரியால் முடிஞ்சிச்சு. ஒரு ஐம்பது மீட்டரில் தான் இந்த இருக்குது கேஎஃப்சியை கழித்து வார கடை தான் இந்த நான் சொன்ன ஒரு ரியால் தொடக்கம் இருபது ரியால் வரையிலான பொருட்கள் விற்கிற கடை. ஸோ இந்த கடையை உள்ளே போகும்போது பெண்களுக்கான பர்ஸ் வகைகள் இதெல்லாம் பத்து ரியால், ஒன்பது ரியால், ஒரு ரியால் தொடக்கம் இது அமைஞ்சிருந்துச்சு. அதிகபட்ச விலை இருபது ரியால் தான். ரொம்பவும் என்ன சொல்கிறது, தரமான பொருட்கள் தான் இருக்குது. இருபது ரூபான்னொன்னே நாங்கள் இலகுவாக நினைக்க தேவையில்லை. நல்ல பிராண்டட்டான நல்லா யூஸ் பண்ணக்கூடிய விதமான பொருட்கள் தான் இங்கே இருந்துச்சு. ஆயிரக்கணக்கான பெர்ஃப்யூம் வகைகள், பாடி ஸ்ப்ரேயர் போன்றவற்றையும் இங்கே காணக்கூடியதாக இருந்துச்சு. இந்த விலைக்கு ரொம்பவே அழகான வாங்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதே நேரத்தில் கப் வகைகள் இருந்துச்சு, வெற்றி கிண்ணங்கள். இந்த கப் பத்து ரியாலுக்கு விற்றா விற்கிறாங்க. இந்த கப் இருபது ரியாலுக்கும், இந்த கப் எட்டு ரியாலுக்கும் விற்கிறாங்க. ஸோ இதில் இன்றைய அமௌண்ட், அதாவது இலங்கை பெறுமதியை நான் கீழே போட்டிருக்கிறேன். இந்த மேக்கப் செட் எல்லாம் பத்து ரியால், எட்டு ரியால், இருபது ரியால் போன்ற விலையில தான் இங்கே விற்பனை செய்து கொண்டிருந்தாங்க. பெண்களுக்கான கிளிப் வகைகள், அதே நேரத்தில் சின்னாக்களுக்குரிய கிளிப் வகைகள், பேக், ஸ்கூல் பேக். அதே நேரத்தில் உங்களோட வீட்டில் எதுவும் விசேஷமாக இருந்தால் இங்கே வந்தீங்களா இருந்தால் கடல் போல் பொருட்கள் எடுக்கலாம், பலூன் வகைகள். அதே நேரத்தில் கடிகாரங்கள், வீட்டுக்கு நீங்கள் கொள்கிற கடிகாரங்கள், அதே நேரத்தில் சின்னாக்களுக்குரிய பெம்பர்ஸ், அது போன்றவற்றையெல்லாம் இங்கே இருந்துச்சு. கூடுதலான இந்த ஷாப்பில் உண்மையிலேயே நான் எதிர்பார்த்ததை விட அதிகமான தரமான பொருட்களை நான் இங்கே நான் கண்டிருந்தேன். சின்னாக்களை நீங்கள் கூட்டி வந்தீங்களா இருந்தால் உண்மையிலேயே இங்கே இருந்து போகும்போது நீங்கள் கூட நிறைய தான் பொருட்கள் கொண்டு போக வேண்டி வரும். அதே நேரம் ஆண்களுக்கான ஷர்ட், பெண்களுக்கான உடுப்புகள் என்று நல்ல தரமான டிசைன்கள்லையும் இந்த ஒரு ரியால் தொடக்கம் இருபது ரியாலில் இருக்கிற கடையில் நான் காணக்கூடியதாக இருந்துச்சு. கட்டாயம் கத்தாரில் இருக்கிறவங்க, கத்தாருக்கு வர இருக்கிறவங்க இந்த கடைக்கு வர மிஸ் பண்ணிடாதீங்க. ஏனென்றால் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், செக் போட்ட ஷர்ட்டுகள் எல்லாம் வெளியில் நீங்கள் வாங்க போனீங்களா இருந்தால் ஐம்பது ரியாலுக்கு மேலே தான் இருக்கும். ஆனால் இங்கே ஒரு ரியால் தொடக்கம் இருபது ரியாலுக்குள்ளே தான் இருந்துச்சு. இங்கே நானும் ஒரு டிஷர்ட் நான் வாங்கியிருந்தேன். நான் மிக்க அழகாக, மிகவும் அழகான முறையில் தான் இந்த உடுப்புகள் எல்லாம் இருந்தது. உடுப்பு மட்டும் இல்லை, நிறைய பொருட்கள் இங்கே இருக்குது. அத்தியாவசிய பொருட்கள் குறைந்த விலையில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே நேரத்தில் பாட்டா, அதாவது சொல்கிறது என்ன சொல்கிறது, செருப்பு வகைகள், சப்பாத்து, பெரியவங்க தொடக்கம் சின்னாக்கள் வரைக்கலான சப்பாத்துக்கள். அதே நேரத்தில் ஃபுட்பால் விளையாடக்கூடியவங்களுக்கான பூட்ஸ் வகைகள் அழகான முறையில் நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இதுகளும் இங்கே விற்கிறாங்க. ஒரு ரியால் தொடக்கம் இருபது ரியால் பெறுமதியான இந்த ஷாப்பில் விற்கிறாங்க. அதே நேரத்தில் பெண்களுக்கான ஹீல்ஸ் செப்பல், அதே நேரத்தில் சின்னவங்களுக்கான ஷூஸ், ரொம்பவே அழகான யுனிக்கான கலெக்ஷனுகள் இங்கே வச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு ரியால் இருபது ரியால்ன்றது கத்தாரில் இருக்கிறவங்களுக்கும் தான், வெளியில் இருக்கிறவங்களுக்கும் தான் குறைந்த அமௌண்ட் தான் முடியும். அதாவது இந்திய அமௌண்ட்டுக்கு ஒரு ரியால் எண்பத்தொரு ரூபா முடிகிறது ஸ்ரீலங்கன் அமௌண்ட். அதே மாதிரி இருபது ரியால் என்றால் ஆயிரத்தி அறுநூற்றி இருபது ரியால் ருப்பீஸ், அதாவது ஸ்ரீலங்கன் ருப்பீஸ் முடிகிறது. ஸோ அழகான ஷூ வகைகள், அதே நேரத்தில் பெண்களுக்கான சப்பாத்துக்கள் எல்லாம் இங்கே கடல் போல் இருந்துச்சு. ஒரு கலெக்ஷன் இல்லை, இப்போ ஷூ செக்ஷன்னா நிறைய டிசைனில் இங்கே காணக்கூடியதாக இருந்துச்சு. இங்கே மக்கள் ஆரம்ப காலத்தில் ஆரம்பத்தில் இப்போ ஒரு மூன்று நான்கு மாதத்துக்கு முதல் நான் ஓப்பனிங் பண்ணி ஒரு ரெண்டு நாளில் வந்திருந்தேன். நான் உண்மையிலேயே நிறைய ஆட்கள் வந்து இந்த பொருட்களை பெற்றுக்கொண்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம், அதாவது வேலை நாட்களில் நீங்கள் வருவீங்களா இருந்தால் கொஞ்சம் சன நெரிசல் இல்லாமல் நீங்கள் இந்த பொருட்களை பெற்றுக்கொண்டு வீடு செல்லலாம். நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்துக்கும் ரொம்பவே அழகான பிராண்டட் ஷூஸ், உடுப்பு வகைகளை தான் நீங்கள் நீங்கள் காணக்கூடியதாக இருந்துச்சு. சின்னவங்க முதல் பெரியவங்க வரைக்குமான உடுப்பு வகைகள் கடல் போல் இருந்துச்சு. உண்மையிலேயே இந்த இடத்துக்கு வந்து இப்போ நாட்டுக்கு போகிறவங்களாக இருந்தால், அதாவது கத்தாரில் இருந்து தொழில் நிமித்தம் வந்து நீங்கள் நாட்டுக்கு போக போகிறீங்களா இருந்தால் வீட்டுக்கு தேவையான சகல விதமான பொருட்களையும் நீங்கள் ஒரே இடத்துல குறைந்த விலையில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த டிஷர்ட் எல்லாம் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ ஒரு தரமான டிஷர்ட்டுகளாக இருக்குது. இதெல்லாம் பத்து ரியால் இருபது ரியாலுக்குள்ளே தான் இந்த டிஷர்ட் வகைகள் எல்லாம் இருக்குது. ஸோ இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த கடைக்குள்ளே நான் போன அனுபவத்தை உங்களுக்காக ஒரு குறுகிய காணொலியாக நான் தந்திருக்கிறேன். கட்டாயம் கத்தாரில் இருக்கிறவங்க மிஸ் பண்ணாதீங்க, இங்கே வாங்க. இது போல் கடை இப்போ ரெண்டு மூணு ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. பட் இதே பிரான்ச் இல்லை, வேறு வேறு நிறுவனங்களால் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த காணொலி பிடிச்சிருந்தா எங்களோட மிஸ்டர் பேட்டி தமிழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட சப்போர்ட்டுக்களை தாங்க. கத்தாரில் இருந்து இன்னும் இன்னும் புது புது வீ விடயங்களை தர்றதுக்கு தயாராக இருக்கிறேன். ஸோ இந்த காணொலியை இதோட நிறைவுக்கு கொண்டு வரேன். Thank you so much.